நைன் ஓ கிளாக் ஷாப்னோன்னே எனக்கு வந்து ஒரு சின்ன இந்த நைன்னால் நைன் வந்துடுவேன் நைன் ட்வெண்ட்டின்னா நைன் டுவெண்ட்டிக்கு வந்துடுவேன் டென்னுன்னா டென்னுக்கு வந்துடுவேன் இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா அது ஒரு நல்ல காரியத்துக்கு பதினொன்றரை மணிக்கு என் மனைவியும் நானும் கையெழுத்திட வேண்டிய ஒரு சூழல் உருவாகிவிட்டது இல்லாட்டி இவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியில் நான் சீக்கிரமாக போக வேண்டிய ஒரு சூழலெல்லாம் நான் அழைக்கப்பட்டிருக்கின்றேன் பேச அழைக்கப்படும் என்பதை எல்லாம் தெளிவாகவும் சொல்லிடுவேன் லடீனா அந்த ஃபங்க்ஷன் இறுதி வரைக்கும் இருக்கிறவன் தான் இந்த ஃபங்க்ஷன் போனாலும் அது என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் அங்கேருந்து இங்கே வந்தவன் நான் என்பது உங்களுக்கு தெரியும் அதனால் என்னை முதல்ல அருண் இங்கே இருக்கீங்க தெரியலையே என்னை மன்னிச்சிருங்க தப்பாக நினச்சிருக்கேன் கோவப்பட்ட மாதிரி தெரிஞ்சிது என்ன சார் இந்த மாதிரி இப்படி சார் இப்போ சினிமா ஃபங்க்ஷன்னா இப்படி தானே சார் இருக்கும் அப்படின்னீங்க அது நான் வருத்தப்படலை ஏன்னா வாஸ்தேவன் வந்து வருத்தப்படாத ஒரு கேரக்டரு இந்த படம் வந்து முதல்ல கணேஷ் எனக்கு ஸ்ரீகணேஷ் கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி ஸ்ரீ இது ரியலி ஒண்டர்ஃபுல் ஃபிலிம் தட் டைம் பார்ட் ஆஃப் அப்புறம் இதில் வந்து என்ன சித்தார்த் கூட ஒரு இன்டெலிஜென்ட் பஞ்சு மாறி உள்ளம் கொண்டவர் என்றெலாம்னு சொல்லி ராம்சான் சொன்னாங்க பஞ்சு மாறி உள்ளம் இருக்கிறதோ இல்லையோ அவர் வந்து தைரியமான ஒரு நல்ல ஒரு நண்பர்னு சொல்லலாம் இங்கே தான் அவர் அருகில் வந்து பழகுகின்ற வாய்ப்பு கிடச்சிருந்த படத்தில் இதில் தேவயானி இருபத்தி ஏழாம் தேதி நாளை இருபத்தி ஆண்டு இருபத்தெட்டு ஆண்டுகள் சூரிய வம்சம் நான் இருபத்தெட்டு வருஷம் ஒரு படம் வந்து கொண்டாடப்படுகிறது யோகி பாபு டயலாக்ல இந்த படத்தை பார்க்குறது இதை சூரிய வம்சத்தை பார்த்த மாதிரியே இருக்குன்னு சொல்லும் போது இட்ஸ் ஸ்டில் ரெலவென்ட்ன்றது வந்து ரொம்ப முக்கியம் ஒரு படம் வந்து மக்களை சென்று அடைய வேண்டும் என்றால் அது ஒரு குடும்பமாகான படம் சென்று அடைந்திருக்கிறது சொன்னால் அதுக்கு பல படங்கள் போய் அடைந்திருக்கலாம் ஆனால் அந்த வம்சம் நாட்டாமை நட்புக்காக நான் நடித்த படத்தை நான் சொல்லிக்கிறேன் பல படங்கள் போய் ரீச் ஆகிருக்கு ஸோ ஒவ்வொரு கதையும் அந்த கதை வந்து மக்களுடன் ஒன்றிணைந்து இருக்கும்போது அது வந்து ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்து கொண்டே இருக்கிறது நான் சொல்கிறேன் அந்த விதத்தில் ஸ்ரீகணேஷ் வந்து அந்த கதை சொல்லும்போது ஃபஸ்ட்டு எனக்கு நிறையா கேள்விகள்லாம் இருந்தது ஆனால் இங்கே எல்லோரும் பேசும்போது ஏழை பணக்காரன் நடுத்தர வர்க்கம் வசதி படைத்தவர்கள் அனைவருக்கும் ஒரு கனவு வீடு என்று சொன்னார் உண்மைதான் ஆனால் அந்த வீடு எல்லாரையிலும் கட்ட முடியுமான்றது தெரியாது அது கனவாகவே இருந்து மறைந்து விடுவார்கள் இது வந்து எப்படி எல்லாருக்குமே வீடு கட்டணும்னு ஆசை இருக்கா ஏன்னா வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலங்களில் வீடு இருந்தால் தான் என்ன வாடகை வீட்டில் இருந்தானே சொந்த வீட்டில் இருந்தானே ஒரு வீடு இருக்குது அது நிம்மதியாக வாழ்ந்தாலே போதுமே அப்படின்னு நினைக்கின்ற காலம் கூட உண்டு நேற்று கூட ஒரு பத்திரிக்கையாளர் கேட்டாங்க என்ன சார் சரஸ் சார் நீங்கள் வீடு விற்கிறீங்களாமான்னு கேட்டாங்க நான் சரி வீடு விற்கிறேன் விற்கலை அந்த வீடை வந்து பெருசாக இடித்து கட்டுறேன் இது கூட தெரியாது வீடை விற்கிறீங்கன்னு கேட்டாங்க வீடில் வந்து ஒரு சென்டிமெண்ட் அட்டாச் பண்ணி இங்கே வந்து சொல்லியிருக்காங்க எல்லாரும் அப்கோர்ஸ் யூ பில்ட் அ ஹோம் அது முதல் முறையாக உழைத்து சம்பாதித்து கட்டுகின்ற இல்லத்தை உண்மையாக பெருமையாக பார்க்க வேண்டிய சூழல் தான் அனைவருக்கும் இருக்கணும் இருக்கணுன்றதில் வந்து எந்த ஒரு கருத்து வேறுபாடும் கிடையாது அது நான் கேட்ட ஒரே கேள்வி சரி இது வந்து ரீச் ஆகுமா எல்லாருக்கும் வீடு கட்டணுன்ற ஆசை இருக்கா இல்லாட்டி சம்பாரிச்சு நல்லா இருக்கணும் குட்டி நல்லா இருக்கணும் வருங்காலம் நல்லா இருக்கணும் சேமித்து வைக்கணும்னு நினைப்பாங்க வீடு கட்டணும்னு நினைப்பாங்களா என்று ஒரு கேள்வி தான் வந்தது ஆனால் இந்த படத்தில் வந்து நடிக்க ஆரம்பித்ததுலேருந்து ஐ ஃபில் ஹெட் அதி கம்பல்சரி அது வந்து இங்கே வந்து இன்றைக்கி தான் பற்றி ராம் சார் சொல்லும்போது எல்லாருமே அதே பாதையில் தான் வந்திருக்கும் வானத்திலேருந்து கொச்ச நட்சத்திரமெல்லாம் நம்ம அஞ்சோம் உடைத்து கஷ்டப்பட்டு இந்த கஷ்டத்தை உள்ளடக்கி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது உண்மை நான் அருணை பற்றி சொல்லும்போது அருண் வந்து இந்த மேடையில் நான் போன பிறகு அனௌன்ஸ் பண்ணுவார் இந்த மாதிரி அவர் அடுத்த படத்தில் கதாயனாக நடிக்கிறதுக்காக தான் இன்றைக்கி ஷேவ் பண்ணிவிட்டு க்ளீன் ஷேவோட வந்திருக்கான்னு நான் நினைக்கிறேன் மனசில் படுது அதுவும் தேவியானி இயக்கத்தில் நடிப்பாருன்னு நான் நினைக்கிறேன் நான் ஏற்கனவே ஒரு படம் ஒத்துக்கிட்டாரு தேவியானி இயக்க சாந்தி டாக்கீஸ் வந்து தயாரிக்க நானும் சித்து நடிக்கிறதா ஒப்புதல் தளித்து விட்டோம் அதனால் அது பண்ணுவார்ன்னு நம்பிக்கையோடு தான் நான் பேசுகிறேன் நான் தேவையானி டைரக்டர் வேறு ஆகிட்டாங்க ஸோ இங்கே படத்தில் வந்து நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போதும் சரி பை பக்கத்தில் சைத்ரா பாந்து கேட்டாங்க சரத்தார் என்ன கண்ணில் கண்ணீர் வந்தது போல் தெரியுதேன்னு சொன்னாங்க கண்ணீர் வந்தது போல் தெரியவில்லை உண்மையாக கண்ணீர் வந்தது தாங்க சொன்னேன் ஏன்னா இட் இஸ் ஸ்டோ இமோஷனல் டு லொக்கேட் இஸ் கட் எடிட்டர் பேசிட்டு இருந்தாங்க அண்ட் டிகே ஜித்தனூர் இது ஒரு வாழ்க்கைக்கு இன்று மக்களோடு மக்களாக இணைந்து பார்க்கும்போது இந்த குடும்பம் ஏன்னா குடும்பம் தான் மெயின் இது ஸ்ட்ரென்த் அது டிஸ்இன்டிகிரேட் ஆக்கூட் எந்த ஒரு சூழலும் தாய் தந்தையை வணங்குவதுன்னு சொல்கிற மாதிரி அந்த குடும்பத்தை வந்து ஒற்றுமையாக வைத்திருப்பதே மிக மிக கடினம் அது இந்த காலகட்டத்தில் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சோதனைகள் நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போது நான் சொல்கிறேன் படத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க அந்த வேதனைகளையும் சோதனையும் வருகின்ற காலகட்டத்தில் நினைத்திருந்தது நடக்கிறதா இல்லையான்னு அந்த கதை அதுவும் ஸ்ரீகணேஷ் வந்து சித்தரித்த விதம் யதார்த்தமா வாழ்க்கையில் இப்படி தான் இந்த நடுத்தர குடும்பம்னா இப்படி தான் இருக்கும் படிக்க வைக்கிறது எப்படி கல்லூரிக்கு போகிறது எப்படி கல்லூரி வேலை கிடைக்கிறது எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது எப்படி உடல்நலம் சிறையில் பணம் எப்படி இதெல்லாம் தாண்டி உங்கள் கனவை வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் மிக மிக கடினம் என்பதை உணர்த்துகின்ற ஒரு படம் இது ஆனால் கடைசியில் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்கின்ற படமும் இதுதான் நல்ல கடைசியில் ஜெயிக்கணும்னு சொன்னது பாத்தீங்களா தட் இஸ் வெரி நான் லைஃப் ஆஃப் சேலஞ்சஸ் என்னை பொறுத்த வரைக்கும் அதை இதில் வந்து சாதிச்சு காட்டணும் எந்த இடத்துலையும் மனசை வந்து விட்டுற கூட இது கூட இன்டர்வியூ நாசித் அண்ட் தேவனே ரவிக்குமார் சார் கேட்டாங்க நான் வந்து ஒரு தேர்தலில் வந்து மிகப்பெரிய தேர்தலில் தோல்வி பெற்று வந்துட்டு வழியில் வந்து நாளைக்கு ஷூட்டிங் எங்கன்னு கேட்டேன் இல்லை சார் கேன்சல் பண்ணிவிட்டேன் அப்படின்னா எதுக்கு சார்னு கேட்டேன் இல்லை இந்த நேரத்தில் இந்த மோஷனில் எப்படின்னாங்க நான் சொன்னேன் சார் அது வேறு இது வேறு நான் ஷூட்டிங் வந்து நடிக்கிறேன்னு சொன்னேன் தட் தி டு திங்க் ஏன்னா நம்ம தோல்வி என்பதை வந்து நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா வெற்றி வரவே வரேன் பல தோல்விகளை கடந்து வருவோதான் வாழ்க்கை என்று உணர்ந்தவன் நான் ஏன்னா பிஎஸ்சி கணிதம் படித்து விட்டு நான் வந்து சைக்கிளில் போய் பேப்பர் போட்டு ஒரு பத்திரிக்கையாளராக சைக்கிள் கடையில் வந்து சைக்கிள் ஃபிட்டராக நான் அருணை பற்றி சொல்றேன்னு ஐ வாண்ட் டு சே அபவுட் மை சர் மெனி பீப்புள் மென் ஆட் நோ தட் நான் ஒன்று இங்கே ஒரு வந்து குறிச்ச நட்சத்திரம் கிடையாது எங்கள் அப்பாவுக்கு ரூபா தான் சம்பளம் செய்திகள் வாஜ்பதி ராமநாதன் என்ற கணியர் குரல்கள் சொந்தக்காக ஆல் இண்டியா்களை வேலை செஞ்சவர்தான் வரும் ஸோ நாங்கள் வந்து வீடு கட்டணுன்ற எண்ணம் எங்கள் அப்பாவுக்கு வந்ததா இல்லைன்னு தெரியாது மொத்தம் நாங்கள் வந்து சென்னைக்கு வந்த பிறகு பதினோரு வீடு மாறி இருக்கோம் மை ஃபாதர் நெவர் ஹேட் யூ ஆப்பர்ச்சு பில்ட் ஹவுஸ் பட் ஹீட் டெவலப் மீ நான் படித்து பாஸ் பண்ணி உழைச்சி சரத் நீ வீடு வாங்கணும்னு என்ன உந்துதல் பண்ணதை நினைத்து பார்க்க வைத்த படம் சைத்ரா கேட்கும் சொன்னேன் கொஞ்சம் ஈரமா இருக்கு அதுதான் இந்த படம் பல பாடங்கள் வந்து இதுல இருக்கு ஹவு You கே நாட் கிவ் அப் கோ டுவர்ட்ஸ் எய்ம்ஸ் அண்ட் கோல்ஸ் அண்ட் ஆம்பிஷன்ஸ் யூ கேன் அச்சீவ் இட் அது முடியாதுன்னு நினச்சிட்டோம்னா நிறைய ஃபினிஷ்டு ஒரு பாஸிங் பவுட்டில் கீழே விழுந்தவொன்னே யூ ஆர் லாஸ்ட் நினைக்கக்கூடாது ரைட் டு கெட் அப் யூ கேன் வின் எப்போது எப்போதில் விழுந்து விடுகிறோம் விழுந்து விட்டோம் என்று நினைத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா தென் யூ லூஸ் பட் வெரி கேன் கெட் அப் தென் கேன் நவர் லூஸ் ஆனால் அந்த ஒரு பஞ்ச் கொடுத்துருமா தெரியாத விழுந்து தடு மாதிரி விழுந்துருக்கான் ஆனால் வினி கெட் அப் மேபி யூ கேன் கிவ் அ பெட்டர் பஞ்ச் அண்ட் ஸ்டில் மேக் ஃபால் அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சேலஞ்சஸ் எப்படின்றது இந்த படம் இந்த சேலஞ்சஸ் எப்படி எதிர்கொண்டார்கள் படம் இல்லை நடிக்கும் போது சொல்லலாம் இது நோ எக்ஸாஜுரேஷன் அதாவது ஆடியோ ஃபங்க்ஷன் வரவும் ஏதோ வந்து பேசுகிறாங்க பேசுறதுக்காக பேசுகிறேன்னு நினைச்சிருங்க டு அண்ட் ஃபேமிலி ஃபேமிலி ட்ரூலி அண்ட் ஃபேமிலி இஸ் ஃபார் எவர் நினைக்கிறவனா அண்ட் எனி பாயிண்ட் ஆஃப் டைம் மை ஃபேமிலி தேவியாவில் பி மை ஃபேமிலி சைத்ராவில் மை ஃபேமிலி மிதாவில் மை ஃபேமிலி கணேஷ் பி மை ஃபேமிலி அண்ட் மோஸ்ட் ஆஃப் ஆல் த மோஸ்ட் எஸ்பெக்டட் இதில் ஒரு பெரிய அந்த சகோதரர் கிடச்சிருக்கேன் அருண் விஷ்வா தான் ஸோ நோ டவுட் அபவுட் ஆனால் ராம் சார் சொல்லும் போது ஐ அண்டர்ஸ்டோட் வை ஹி ஃபைட்டன் டு மேக் அ குட் ஃபிலிம் அப்படின்னு நான் நினச்சி பார்த்தேன் அப்புறம் டிகே சிறந்த ஒரு கேமராமேன் நான் ஒரு சரி அவரை பார்ப்பேன் சீங்கரை சொல்லி பார்ப்பேன் ஏன்னா சில பேர் இந்த கிரிட்டிக்கலாக ஏதாச்சும் நினச்சிக்கிட்டு மண்டை சும்மாவே இருக்காது சித்துக்கும் அப்படி தான் எனக்கும் அப்படி தான் டவுட் வந்துகிட்டே இருக்கும் அது ஏன்னா தொடர்ந்து நிறையா படம் பண்ணிட்டனால நான் மண்டையில் ஏதாச்சும் ஓடி இது பண்ணிடலாமோ அப்படி பண்ணலாமோ நினச்சிட்டு ஸோ மெனி டைம்ஸ் வில் ரேஸ் யூ டவுட்ஸ் அதில் சீகனை வந்து நிறையா இயக்குநர்கள் பார்த்துட்டேன் நான் சீகனை இஸ் சச் ஸ்வீட் ஹார்ட் அதை சொல்ல ஸ்வீட் ஹார்ட்டட் டிக்டேட்டர்னு சொல்லுவாங்க லீக்வானியை பற்றி சொல்லுவாங்க லீக்வானியை சொல்லுவாங்க இன்னும் பர்சன் ஹூ லவ் த பீப்புள் ஆஃப் சிங்கப்பூர் ஆனால் இவர் ஸ்வீட் ஹார்ட்டட் டிக்டேட்டர்னு சொல்லுவாங்க அவர் வந்து சேர்ந்து செஞ்சிருங்களேன் சார் அப்படின்றது நம்ம சிரிச்சுட்டு சொல்லுவார் அவங்க தான் சொல்லுவேன் கணேஷ் இது மாதிரி இதில் இந்த டைலாக் இப்படி மாற்றி சொல்லிடுறேன் ஆ சரி சார் அப்படியா சார் ஓகே சார் சரி நான் அந்த டைலாக் எழுதி வச்சுட்டு சரி இது போய் சொல்லலான்னு போனேன் ஸோ வச்சுட்டு சார் சார் நான் சொன்னதை மட்டும் அப்படியே சொல்லிடுறேன் சார் இதுதான் ஸ்வீட் ஹார்ட்டட் டிக்டேட்டர் நீ அதை மாற்றிலாம் சொல்ல வேணாம் சார் எனக்கு தெரியும் சார் ஸ்கிரிப்ட் எழுது நானே கட்டி பிடிச்சிட்டு இருக்கேன் அந்த புக்கை நான் எழுதியிருக்கேன் எனக்கு தெரியும் சார் நீங்கள் பெரிய நினைக்கிறார்களா நிறைய படம் நடிச்சிருக்கலாம் நான் சொன்னது மட்டும் செஞ்சிருங்க சார் ஐ லைக் தட் வாட் இஸ் கன்விங் சொல்லி நினைச்சது தான் ஸ்ரீ கணேஷ் இனிஷியலாக என்ன பிடிச்சி சொல்லிகிட்டே இருக்காருன்னு பார்த்தேன் பட் கணேஷ் யூ இந்த மாதிரி கேட்டுகிட்டே இருக்கார் கேள்வினா கேள்வி கேட்கும்போது தான் நல்லது வரும்ன்றது என்னுடைய நம்பிக்கை ஸோ இப்போ ஃபீல் ஐ அப்டான் என்ன தீங்க ஹாஷா இதை சொல்லியிருந்தேன்னா சொல்லலை இருந்தாலும் ஐ அப்பாலஜைஸ் இஃப் ஐ ஐப்டான் என்ன தென் எனக்கு ஹாப்யூ மைண்ட் மென்டலி டிஸ்டர்ப் யூ ஃபெல்ட் லைக் தட் யூ ஆனால் இந்த படம் வந்து ஒரு கிரேட் எஃபர்ட் தான் நான் சொல்லுவேன் ஹவு இட்ஸ் கோயிங் டூ ரீச் மாஸ் அவ எங்க போய் ரீச் பண்ண போது அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது டன் ஜாப் வெல் ஆர்த்தி ஒர்க் வெல் பிரபு ஹஸ் வாக் டுவெல் அண்ட் ஐஷு வாக் டுவெல் கரெக்ட்தானா சைத்ரா ஓகே நான் குடும்பத்தை மறந்துடக்கூடாது தான் சொன்னேன் ஸோ எவ்ரிபடி ஹஸ் பட் டன் த பாட் அதில் வருகை தந்தவங்க அனைவருக்கும் மீண்டும் உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு வரும் இந்த படத்தை போய் பாருங்கள் அண்ட் ஒன் திங் நான் எல்லாத்தையும் இப்போ சொல்ல ஆரம்பிச்சுட்டேன் தி ஆடியன்ஸ் வென் யோண்ட் சி அது இந்த ப்ரெஸ் இந்த மீடியா யுவர் ஆத்தரைஸ் யூஆர் கிவன் த ரைட்ஸ் யூவன் கிரிட்டிசைஸ் அ மூவி யூஆர் ரைட் குட் அப்ட் அ மூவி தேவ்கா த ரைட் பிகாத் யார் ஃபிலிம் கிரிக்ஸ் பட் இட்ஸ் ஆடியன்ஸ் நீங்கள் போய் படம் பார்க்கும் போது கீப் யுவர் ஜட்மெண்ட் ரிசர்வ்ட் டெட் எவ்ரிபடி சீ இட் அண்ட் கம்ப பத்தின் ஒப்பீனியன் படங்களை போய் பார்த்து உள்ளே இருந்துக்கிட்டே மச்சா உள்ளே வந்துராதா படம் நல்லாலேன்னு சொல்லிடுறாதீங்க ஆனால் உங்கள் வியூ அப்படி டேஸ் டிஃப்ரெண்ட் ஒரு வந்து விஷம் வந்து இன்னொருத்தருக்கு அமர்த்தனமாக இருக்கலாம் அது நமக்கு தெரியாது இல்லையா ஸோ லெட் தம் ஆல் கோ தேர் யூ ஆல் கோ வாட்ச் த ஃபிலிம் லெட் எவ்ரி இண்டிவிஜுவல் மேக் தர் ஓன் டிசிஷன் ஆஃப் திஸ் மூவி எஸ் அப்படி பண்ணால் இந்த கலை உலகம் என்றும் நிலைத்து நிற்கும் என்று சொல்லி உங்களை விட்டு இங்கிருந்து பிரிந்து செல்வதற்கு மனம் இல்லாவிட்டாலும் இன்று இருக்கிற இந்த அப்பாயின்மெண்ட் அப்படி இந்தாட்டி ஐ ஓன் கோ வேர் நான் பத்திரிகையாளர் கேள்வி கேள்வன்னு நினைப்பாங்க என்ன அதுக்கெல்லாம் பதில் சொல்லியே நான் வந்து பழகியிருக்கேன் என்னை பொறுத்த வரைக்கும் கனவெல்லாம் நிஜமாகவும் சொல்லி வரிகளில் இருக்கு இல்லையா எல்லாம் உழைச்சோம்னா உண்மையாக நாம் அனைவரும் உழைத்தால் உழைப்புக்கு ஒரு வெற்றி உண்டு உழைப்பவரே உயர்ந்தவர் உழைப்பு உயர்வது வரும் என்று புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் கையெழுத்திட்டது போல உழைப்பவரே உயர்ந்தவர் என்ற எண்ணத்தோடு நாம் அனைவரும் உயர்வோம் உண்மையாக உழைத்தால் வெற்றி வரும் அந்த வெற்றியை நோக்கி பயணிங்கள் பயணிகள் சொல்லி இந்த படம் சிறப்பாக உங்களுடைய வாழ்த்துக்களுடன் பெரியர்கள் நிரம்ப காட்சிகள் நிரம்ப நல்ல வெற்றிப்படமாக அமைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்